அதாவது பிக் மேஸ்ன்ற இந்த மேப்பை நான் கேரிஸ் மாடில் புதுசாக டவுன்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மேஸ் மேப்பில் ஒரு பெரிய டவர் இருக்குது. அந்த டவருக்கு இந்த மேஸ் வழியாக பூந்து பூந்து இந்த எஸ்சிபி கிட்டேருந்து தப்பிச்சு போகிறது தான் இன்றைய டாஸ்க். ஸோ இந்த எஸ்சிபி எப்படி வெறுப்பேற்ற போகிறேன்னா, ரிமோட் கண்ட்ரோல் பாம்ஸை அதோட காலுக்கடியில் வச்சு பெட்டக்ஸை வெடிக்க வைக்க போகிறோம். ஸோ வெடிக்க வச்சதுக்கு அப்புறம் இந்த எஸ்சிபி காண்டில் நம்மள துரத்திக்கிட்டு வரோம். அதை துரத்திக்கிட்டு வரும்போது நாம் நேராக அந்த பில்டிங் மேலே போயிருக்கணும். ஸோ இது வந்து அந்த இடத்துல ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த எஸ்சிபி வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கண்காணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல இப்போ நம்ம சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஃபர்ஸ்ட் இந்த போட் ஏறிக்கலாம். ஸோ இந்த போட்டில் ஏறியாச்சு. ஸோ இங்கேருந்து அந்த நிலப்பகுதிக்கு போகணும். ஸோ ஸ்விம் பண்ணி கூட போகலாம், இருந்தாலும் இந்த போட்டு தண்டமாக தான் இந்த கேமில் இருக்குது, அதனால யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, அந்த போட்டு ஒரு ஓரம் கிடக்கட்டும். இப்போ நம்ம பண்ண போகிறதெல்லாம் எஸ்சிபியை வெறுப்பேற்றுறதுக்கு ஜஸ்ட் இந்த ரிமோட் கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் மட்டும் தான் பண்ண போகிறோம். ஸோ ப்ரெஸ் பண்ணியாச்சு. ஸோ ஓகே, எஸ்சிபியும் துரத்த ஆரம்பிச்சிச்சு காண்டில். ஸோ இங்கேருந்து எவ்வளோ வேகமாக ஓட முடியுமோ அவ்வளோ வேகமாக ஓடணும். ஸோ நம்மளை துரத்துறது ஒரு எஸ்சிபி இல்லை, ரெண்டு எஸ்சிபி. ஸோ தேவைப்படணுன்றதுக்காக நான் ஸ்பைடர்மேனோடைய வெப் சக்தியும் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மேஸில் இப்படி தான் பூந்து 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 போகணும். யாருக்கு தெரியும், திடீர்னு நம்மளுக்காக ஒரு முட்டு சந்து கூட வரலாம். ஸோ அந்த நேரத்தில் யூட்டன் போட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக செத்தோம். ஸோ செவுரு ஏறுற சக்தியை நான் இன்னும் கிளைம் வாங்கலை. ஸோ அது வாங்குற வரைக்கும் ஸ்பைடர்மேன் சக்தியை வச்சு ஓட்ட வேண்டியதான். ஸோ இப்போதைக்கு எல்லாத்தையும் டைம் லேப்ஸில் பார்த்துக்கலாமா? ஸோ ஆமாம், இப்போதைக்கு நான் வந்து வேகமாக போனால் தான் உண்டு. ஸோ இந்த எஸ்சிபி சவுண்டு வேறு வாவ் வாவ்னு கத்துச்சு. ஸ்டார்டிங்லேயே அதோட சவுண்டை நான் மியூட் பண்ணியிருப்பேன் கொஞ்சோண்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல நான் வந்து பூந்து பூந்து போயிட்டு இருக்கேன். ஸோ அந்த பில்டிங் எங்கே தான் வரும்னு பார்த்தா கடைசியில் வந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் இந்த இடத்துல ஏற முடியல என்னால். சரி டக்குன்னு இந்த வெப் வச்சு ஏறிட்டு அவன் டோர் அங்கே தெரியுது. ஸோ திருப்பி கீழே வந்துட்டேன். ஸோ ஃபைனலி பில்டிங்ல வந்தாச்சு. இந்த இடத்துல படிக்கட்டு மாதிரி ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க. ஸோ மேலே வந்ததும் இந்த சிலுவையை வச்சு எஸ்சிபியை நரகத்துக்குள்ள இழுத்துட்டு போயாச்சு சங்கிலியை மாட்டி. ஸோ இந்த சிலுவை வந்து கிறிஸ்டின்ஸ் பயன்படுத்துவாங்களே அந்த சிலுவை. ஸோ ஒரு எஸ்சிபி அவன் வருது, இன்னொரு எஸ்சிபி எங்கன்னு பாக்குறதுக்குள்ள வந்துச்சு. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு. ரெண்டு சாத்தானையும் தோக்கடிச்சு இந்த சேலஞ்சில் நான் தான் வின்னர். அதாவது நான் வின்னர்னே வச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஸோ எஸ்சிபியை நரகத்துக்குள்ள அமைச்சிட்டு அவ்வளோதான். வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இதே மாதிரி அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. பாய்.